யோ, என்ன அது? பொண்ணை காட்ட சொல்லியா?
தம்பி, இது கொஞ்சம் புடிடா.
அடைச்சி நிறுத்துமா, மூஞ்சிய காட்டு.
எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ள அக்கால முடிச்சாகணுமே.
எது அக்கால முடிச்சானுமா? அடா, நீ எல்லாம் மனுஷனாடா?
அத நீ நினைக்கிற மாதிரி அந்த முடிக்கிறது இல்லப்பா, அந்த அளவுக்கு நான் ஒர்த்து இல்லப்பா. எப்படியாச்சும் என் கட்டை வேகறதுக்குள்ள இந்த எங்க அக்கா கல்யாணத்தை முடிச்சாகணும்பா.
காட்டு. இந்த கட்டை வேகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமா, நீ எந்த மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்க்கற?
எல்லாம் ஆறு அடி உயரத்துல அகலமா வேணும்பா.
நீ கேட்கிற டைப்ல ஆள் எல்லாம் கிடைக்க மாட்டான், அண்டா வேணா கிடைக்கும். சரவணா ஸ்டோர்ல வாங்கி வந்துட்டா.
என்னய்யா என்னை பார்த்தா comedy தெரியுதா?
சரி, நீ கேட்கறத நான் கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்?
அதான் அப்பவே சொன்னேனே, பேசினபடி பத்து லட்சம்.
பத்து லட்சமா?
வாய மூடு, இது ஒரு அட்வான்ஸ் மட்டும்தான்.
சரி, நீ கண்ணை மூடு, சொல்ற மூடு.
ஏன் யார் அது?
நீ கேட்ட மாப்பிள்ளை நீ வேணா செக் பண்ணிக்க.
நான் எப்படி நம்புறது?
என்னையா மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
அட இரியா, இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறது பெரிய விஷயம்.
யோ, என்னையா அதெல்லாம்?
எல்லாத்துக்கும் தயார் தான் வந்திருக்கேன். தம்பி அளக்கணும், வந்து நிக்க சொல்லு.
டேய், ஃபேட்டை கட்டு போய் சொல்றா.
ஐயோ அது இல்லையா, தனித்தனியா இருக்க டைம்ல நான் மொத்தமா வந்துட்டு போயிடுறேன், வந்து நில்லு. யோ கை நீட்டு. யோ வந்து ஹெல்ப் பண்றது தானே.
யோ, இது மேல ஏறுனாலையா?
Double okay.
ஆமா, பொண்ணு அழகா இருக்குமா?
பேரழகு பாத்திருக்கியா?
ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
நேர்ல வா காட்டுறேன்.
ஆ
A few minutes later.
வாங்க வாங்க வாங்க. ஆ நீங்களும் வாங்க.
ஆ வணக்கம்.
வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
ஆ வரேன் வரேன்.
நல்லா இருக்கீங்களா? ஏம்மா ஜன்னலு காப்பி எடுத்துட்டு வாமா.
ஜன்னலா? என்ன ஜன்னல் ஒண்ணுங்கிறான்? பெரிய ஜன்னலா இருக்குயா, வரட்டியா பாப்போம். யோ, என்ன அது? பொண்ணை காட்ட சொல்லியா?
தம்பி, இது கொஞ்சம் புடிடா.
அடைச்சி நிறுத்துமா, மூஞ்சிய காட்டு.
இல்ல
என்னையா அது?
எனக்கு வேணாயா, எனக்கு பிடிக்கல, பயமா இருக்கியா?
ஏன்யா? நானே இன்னைக்கெல்லாம் முடிந்தே எங்க அக்கா க்ளோஸ்ல பாத்துருக்கேன், எனக்கு பயமா இருக்கியா?
போடா லூசு, பொண்ணை காட்ட சொன்னா பல பங்களாவை காட்டுற.
தம்பி பழைய பங்களா தான் பக்குவமா இருக்கும்.
என்னடா ஏண்டா பொண்ணு எனக்கு பார்க்க வந்தியா உனக்கு பார்க்க வந்தியா?
என்ன எங்க பேசிக்கிறீங்க? பத்து லட்சம் வாங்கல சும்மாவா? ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு போயா.
பத்து லட்சமா? டேய் பத்து ரூபா கூட எனக்கு தரலடா அவன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு போ. சரிடா, உனக்கு ஒரு பத்து லட்சம் தரேன், எங்க அக்கால கட்டிக்கிறியா?
பத்து லட்சமா?
அவனுக்கும் பத்து லட்சமா? ஏய், வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்சாலும் பத்து லட்சத்தை முழுசா பார்க்க முடியாது. ஒழுங்கா ஒத்துக்க, அந்த காசையை வாங்கி வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன சொல்ற?
ம்,
இதோ பாரு, இதுக்கு முன்னாடி என்ன நூறு பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க.
ஒருத்தனை கூட எனக்கு பிடிக்கல.
இல்ல, ஏன்னா அவனுங்க யாருமே இப்ப உயிரோட இல்ல.
கொன்னுட்டீங்களா?
இல்ல, என்ன பார்த்தா அடுத்த செகண்டு அவனுங்க செத்துட்டானுங்க.
அப்புறம் கல்யாணத்தை எந்த மண்டபத்துல வச்சீங்களா?
மண்டபமா? இது பாரு, எங்க அக்கா பார்த்தாலும் பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்காது, எப்படி பார்த்தாலும் பிடிக்காது.
அப்புறம்
கட்டுத்தாலியே பத்து லட்சம்.
அப்ப குடு. செல்ல கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா. என்னது இது? நான் குடிக்க தான் தண்ணி கேட்டேன்.
பத்து லட்சம் வாங்கணும்ல, புடி புடி ஊத்தி குடி.
Six and a half hours later.
ஏய், என் துணி அடிச்சு துவைச்சு போடுறே, அதுல பெல்ட் இருக்குடி.
பெல்ட் இருந்தாதான் மிஷின் ஓடும். வாய் மூடு.
ஐயோ சனினே, என் பேண்ட்ல பெல்ட் இருக்குடி.
Day two.
ஓ,
ஏய் ஜன்னல, நான் வெளியே போகணும், இந்த துணி துவைச்சு இல்ல, அதை போய் எடுத்துருவா.
மிஷின்ல இருக்க எடுத்துக்கோ.
என்னது, அப்ப நீ காய போடலையா?
பத்து லட்சம் வாங்கணும்ல, போ, நீ எடுத்து காய போடு, எடுத்து போட்டுக்கோ.
ஓஹோ, இரு வச்சு.
Day three.
என்னங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்களா?
இதை பார், பேசினபடி தாலி கட்டினது பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்க, தாலியும் கட்டியாச்சு, இன்னும் பேலன்ஸ் வரை நிற்கிது. ஃபர்ஸ்ட் நைட்டை பற்றி நீங்கள் இது வரைக்கும் என்கிட்ட எதுவும் பேசல. வேணா வாங்க உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுக்கலாம். எவ்வளோ என்னன்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம். ஆ?